குழந்தைகளா, இன்று நாம் தமிழ் வகுப்பில் இரண்டாம் பருவம் முதல் பகுதியை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதியுடைய பெயர் என் நினைவில். இதில் பாருங்க, எங்கே வந்தார்கள். இதோடைய தலைப்பு எங்கே வந்தார்கள். சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து புழு வந்தது. வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து பாம்பு வந்தது. தத்தி தாவி தத்தி தாவி தவளை வந்தது. கூவி பாடி கூவி பாடி குயில் வந்தது. மெல்ல நகர்ந்து மெல்ல நகர்ந்து ஆமை வந்தது. அசைந்து ஆடி அசைந்து ஆடி யானை வந்தது. பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து எது வந்துச்சு? பதுங்கி பதுங்கி எது வரும்? சிங்கம் பதுங்கி பதுங்கி வேட்டையாடும். தோகை விரித்து தோகை விரித்து டேஷ் வந்துச்சு. எது தோகை விரித்து நடனமாடும்? மயில். குதித்து ஓடி குதித்து ஓடி டேஷ் வந்தது. குதிச்சு குதிச்சு எது ஓடும்? குதிரை. இப்போ இந்த மூணையும் நீங்கள் வீட்டில் உங்களுடைய புத்தகத்தில் எழுதி பாருங்கள். அடுத்தது பாருங்கள், எல்லோரும் அருகில் உள்ள அருவியில் குளிக்க வந்தார்கள். குளிக்க வந்த நண்பர்களுக்கு வண்ணம் தீட்டி மகிழ்க. இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்க படத்துக்கு ஒவ்வொரு விலங்குகள் கொடுத்துருக்காங்க. அந்த விலங்குகளுக்குரிய வண்ணத்தை நீங்கள் அதில் அடிக்கலாம். அடுத்து கீழே பாருங்கள், பல முறை சொல்லி பழகுக. டங் ட்விஸ்டர் சொல்லுவோம் இல்லையா, அதே போல் தமிழில் கொடுத்துருக்காங்க. வழலை கட்டி நழுவி விழுந்தது. வழலை கட்டினா சோப்பு. கிளையின் நிழல் மலையில் விழுந்தது. முதலையும் தவளையும் மழையில் நனைந்தன. ஆற்றங்கரையின் ஓரம் பாறையெல்லாம் ஈரம். வெள்ளை முயல்கள் வயலிலே துள்ளி விளையாடின. முதலையும் தவளையும் மழையில் நனைந்தன. குளக்கரையோரத்து குழி குதித்து விழுந்தது நரி. மீண்டும் ஒரு முறை படித்து பார்க்கலாமா? வழலை கட்டி நழுவி விழுந்தது. கிளையின் நிழல் மழையில் விழுந்தது. முதலையும் தவளையும் மழையில் நனைந்தன. ஆற்றங்கரையின் ஓரம் பாறையெல்லாம் ஈரம். வெள்ளை முயல்கள் வயலிலே துள்ளி விளையாடின.
குளக்கரையோரத்து குழி குதித்து விழுந்தது நரி. இதே போல இதை நீங்களும் வீட்டில் படித்து பாருங்கள் குழந்தைகளா. அடுத்தது அகர வரிசை முறை அறிவோம். இங்கே பாருங்கள், கக்கா கிக்கி குக்கு கே கே கை கொ கோ கவ் என்ற வரிசையில் சொற்களை நாம் வரிசைப்படுத்தணும். அடுத்தது உரிய ஒலிப்புடன் படித்து பழகுக. ஆற்றின் இருபுறமும் கரை உள்ளது. இதுக்கு பாருங்க சின்னரை போடணும். ஆடையில் படிவது கரை. இதுக்கு வந்து பெரியரை. நம்ம சட்டையில் படுற கரைக்கு பெரியரை. உயர்ந்து நிற்பது மலை. எது உயர்ந்து நிற்கும்? மலை. அந்த மலைக்கு தனிலகரலை. அடுத்தது உயிரிகளை காப்பது மழை. நமக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய மழை. அடுத்தது நீரில் மலர்வது அல்லி. நீரில் வருவது அல்லி மலர். அடுத்தது பாருங்க, நீரை எடுத்தார் அள்ளி. நம்ம கைகளில் தண்ணி அள்ளி எடுக்கிறது. அடுத்தது விளக்கில் கிடைப்பது ஒளி, வெளிச்சம். அடுத்தது வெடித்தால் தருவது ஒளி, பட்டாசு வெடிக்கிற சத்தம், அதுக்கு ஒளி. மாட்டிற்கு இருப்பது வால், சின்ன இல். மரத்தை அறுப்பது வாள். இது பொதுலகரையில் பெரிய இல். அடுத்தது சுவரில் ஊறுவது பள்ளி. நமது வீட்டில் செவுத்துல இருக்கக்கூடிய பள்ளி. அடுத்தது சுவைத்து கற்க பள்ளி, நம்ம ஸ்கூலை குறிக்கக்கூடிய சொல். இப்போ உங்களுக்கு இந்த பாடத்தில் ஒரு சில பயிற்சிகள் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட் பாருங்க, படம் பார்த்து கதையை கூறுக. இந்த படத்தை வச்சு இதோடைய கதை என்பதை நீங்கள் வீட்டில் சொல்லி பாருங்கள். அடுத்தது அந்த கதைக்குரிய தலைப்பையும் இடணும். அகர வரிசைப்படுத்தி முன்னாடி நம்ம கக்கா கிக்கி வரிசை பார்த்தோம் இல்லையா, அதே போல் இது சச்சா சிச்சி வரிசையில் நீங்கள் அகர வரிசைப்படுத்தி எழுதணும். அடுத்தது கை வை வரை. உங்கள் கையை வச்சு அழகா நாய், மயில், நத்தை இதெல்லாம் இந்த பையன் வரைகிறான். இதே போல் நீங்களும் வீட்டில் வரைந்து பாருங்கள் குழந்தைகளாம். அடுத்த வகுப்பில் வேறொரு பகுதியை காணலாம். நன்றி.